இப்போ வந்து லட்சியங்கள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து சாகணும்னு நினைக்க மாட்டாங்க. தற்கொலை பண்ணுறவங்களுக்கு லட்சியங்கள் இருக்குது. லட்சியம் இருக்குன்னா லட்சியத்தை காப்பாற்றணுங்கிறக்காக அது வரைக்கும் உயிரோடு இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறவங்க யாருன்னா லட்சியவாதிகள் தான். ஏன்னா அவங்களுக்கு பொறுப்புகள் இருக்குது, அந்த லட்சியத்தை நிறைவேற்றணும், அதுக்குள்ளே நாம் செத்துறக்கூடாது, ஏதாவது ஒன்று நமக்கு ஆகிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பாதுகாப்போடு இருப்பாங்க. அதனால் லட்சியவாதியாக இருக்கணும். நம்ம பாதுகாப்பாக வாழணும்னு ஆசைப்பட்டால் லட்சியவாதியாக ஆகிடுங்க. எதுக்காக நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்? நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, நமக்குன்னு ஒரு கனவுகள் இருக்குது, சபதம் இருக்குது, நாம் நிரூபிச்சாகணும், அது வரைக்கும் நமக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம். அப்போது அந்த லட்சியம் நிறைவேறிட்டா அப்பாடா நான் நிறைவேற்றிட்டேன், இப்போ செத்தா கூட எனக்கு பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமை, அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். அதனால் வாழ்நாள் முழுதும் நம்ம உயிரோடு இருக்கணும்னா வாழ்நாள் முழுதும் நமக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், நமக்கு ஒரு வேலை இருக்கணும், ஒரு கனவு இருக்கணும். வாழ்நாள் முழுதும் நமக்கு ஒரு கனவு இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். அப்போ தான் வாழ்நாள் முழுதும் நம்ம உயிரோடு இருக்கணும், அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக நான் வாழ்நாள் முழுதும் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். லட்சியமே இல்லைன்னா எப்போ போனாலும் நம்ம பரவாயில்ல, இது வரைக்கும் வாழ்ந்துட்டோம் பரவாயில்ல, இதுவே ரொம்ப அதிக நாள் வாழ்ந்துட்டோம், இதுக்கப்புறம் நான் எப்போ செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு வேறு எந்த லட்சியமும் இல்லை அப்படிங்கிற அலட்சிய மனப்பான்மை கூட வரும். அப்போ வாழ்நாள் முழுதும் நம்ம செய்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குது, சாதிப்பதற்கு ஒரு கனவு இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னா நம்ம செத்துறக்கூடாதுன்னு தான் நம்ம நினைப்போம். இடையில நம்ம செத்து போயிடக்கூடாது அப்படின்னு தான் நினைப்போம். அதனால் லட்சியவாதிகளுக்கு அதிக ஆயுட்காலம். யாருக்கு ஆயுட்காலம் இல்லை தெரியுமா? எந்த வேலையுமே இல்லை, நான் சாதிப்பதற்கு எந்த வேலையுமே இல்லை, ரிட்டையர்ட் ஆகிட்டேன், அவ்வளோதான், தினசரி ஏதோ சாப்பிட்டு சீரியல் பார்த்துட்டு படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு வழக்கம் போல் ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறது தான் இனிமேல் என்னுடைய வேலை. இப்போ எனக்கு வந்து உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான், எல்லாம் சம்பாதிச்செல்லாம் முடிஞ்சாச்சு, இனிமேல் எனக்கு சாதிப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். இவங்களுக்கு ஆயுட்காலம் ரொம்ப கம்மி. நீ செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை இங்கே இருக்கணும், அப்போ தான் வந்து நீ உயிரோடு இருப்ப. நீ எதுக்காக உயிரோடு இருக்கிற? ஏதாவது நீ என்ன செய்ய போகிற? உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிற? இல்லை சாப்பிடுவேன், தூங்குவேன், வேறு எந்த வேலையும் எனக்கு கிடையாது அப்படிங்கும்போது நீ எப்போ வேணாலும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஒரு வேலை இருக்குது, நமக்கு செய்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குது, சாதிப்பதற்கு ஒரு கனவு இருக்குது, செய்து முடிப்பதற்கு ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னா நம்ம இடையில இறந்து போயிடக்கூடாது. அந்த வேலையை யார் முடிப்பா? அந்த வேலை அனாதையாக போயிடும். நம்ம நிரூபித்தாக வேண்டும், நாம் யாரென்று நிரூபித்தாக வேண்டும். அதை அந்த சாதனை, அந்த லட்சியத்தை அடையும் பொழுது நமக்கு நிறைய பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதுக்கிடையில் நம்ம செத்து போயிடக்கூடாது அப்படின்னு உயிரை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம வேலை வாழ்வோம். அதனால் நாம் வந்து அதிக காலம் உயிர் வாழணுன்னா, வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் உயிர் வாழ வேண்டும் என்றால் வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் நாம் செய்வதற்கு ஒரு வேலை இருக்க வேண்டும், ஒரு கனவு இருக்க வேண்டும், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் வாழணும் அப்படின்னா நமக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கனவு இருக்கணும். எல்லா 120 வயசு வரைக்கும் மனிதர்களால் வாழ முடியும் அப்படின்னா 120 வயசு வரைக்கும் நமக்கு ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கனவு இருக்கணும். எல்லாருக்குமே, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும். அப்போ அது என்ன லட்சியமாக இருக்க முடியும்? 120 வயசு வரைக்கும் வாழணுங்கிறது தான் லட்சியம்.
120 வயசு வரைக்கும் உயிரோடு வாழணும்பா, அதுதான்ப்பா என்னுடைய லட்சியம். அதை அடைஞ்சிட்டா நீ சாதிச்சிட்ட. அதை அடையிற ஒவ்வொருத்தரும் சாதிச்சிட்டாங்க. இங்கே போட்டிங்கிறது பொதுவானது. உனக்கு தனி போட்டி, எனக்கு தனி போட்டிலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே போட்டி தான். 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும். அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ, அந்த கோட்டை யார் அடைகிறார்களோ அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். இதில் யார் ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ரெண்டு பேர் ஜெயிப்பாங்கன்னு கிடையாது. இதை அடைகிற ஒவ்வொருத்தருமே ஜெயிப்பாங்கன்னு தான் அர்த்தம். முதல் பரிசு, ரெண்டாவது பரிசுலாம் கிடையாது. நீ 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தியா, நீ ஜெயிச்சிட்ட. நீ 120 வயசு வரைக்கும் வாழலையா, 110லேயே தோற்று ஜெயித்து இறந்து போயிட்டியா அப்படின்னா நீ ஒரு 10 வருஷம், 10 வருட தோல்வி. உன்னுடைய தோல்வியின் அளவு 10 வருடம். இல்லை நெருங்கிட்ட 118 வயசுல நீ இறந்துட்டேன், 2 வருட தோல்வி. இதுவே அதை 118 வருஷமே ஒரு வெற்றி தான். 120 வருஷம் என்பது 120 வருஷம் வாழ்ந்துட்டேன்னா அது ஒரு முழுமையான வெற்றி, முழுமையான வெற்றி அது. அதனால் இங்கே வந்து எல்லாருக்குமே பரிசு உண்டு. அந்த 120 வயசு வரைக்கும் நீ வாழ்ந்துட்டேன்னா உனக்கு வந்து பரிசு, நீ ஜெயிச்சிட்ட. எல்லாருக்குமே வெற்றி உண்டுங்க. விளையாட்டு போட்டியில் முதல் 3க்கு தான் பரிசு உண்டு. முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்களுக்கு தான் வெற்றியாளர்களாக அறிவிப்பாங்க. முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னு, வெண்கலம், தங்கம், வெள்ளி, வெண்கலம்னு. ஆனால் இந்த விஷயத்தில், இந்த போட்டியில் 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படிங்கிற இந்த போட்டியில் அந்த 120 வயசு வரைக்கும் வாழ்ந்த அத்தனை பேருமே வெற்றியாளர்கள். முதல் பரிசு அத்தனை பேருக்குமே முதல் பரிசு. அப்போ ரெண்டாவது பரிசு யார் அப்படின்னா ஒரு 110 வயசு வரைக்கும் வாழ்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டாவது பரிசு. அது கீழே உள்ளவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் மூன்றாவது பரிசு. இந்த மாதிரி தான் அது. மூன்றாவது பரிசா, ரெண்டாவது பரிசா? முதல் பரிசுனா எங்கள் தாத்தா முதல் பரிசு வாங்கினார், 120 வயசு வரைக்கும் வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால் நமக்கு கனவுகள் இருக்கணும், லட்சியம். அப்போ தான் வாழ்நாள் ஆயுட்காலம் அதிகமாகும்.